ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உலக புகழ் பெற்ற ஈபிள் டவர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். First time Eiffel Tower visit பண்ணுற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா இல்லை almost all the floors, garden எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களோட சேர்ந்து ஐஃபில் டவரை சுற்றி பார்த்த ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கும் வரும் நான் சொல்லுவேன். அங்கங்கே ஐஃபில் டவர் பற்றின சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், தவறாமல் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். ஈபிள் டவர் பிரான்ஸோட சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். பாரிஸ் சிட்டியோட மொத்த அழகையும் ஒரே இடத்துல நின்று பார்க்கறதுக்கான ஒரு சிறந்த ஆர்கிடெக்சரல் டிசைன்னு சொல்லலாம். இந்த இடத்தோட பேர் ட்ரக்கெடரோ. இந்த வழியாக நீங்கள் ஈபிள் டவர் ரீச் பண்ணுறதுக்கு ஆத்தங்கர வழியாக போகலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். ஷூட்டிங்ஸ் எடுக்கிறதுக்கு, நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெலாம் நல்ல இடம். எயிட்டீன் எயிட்டி நைனில் யூனிவர்சல் எக்ஸ்போசிஷனுக்காகவும் ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனோட ஹண்ட்ரட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கட்டப்பட்டது தான் இந்த ஈபிள் டவர். ஆத்தங்கர வழியாக அழகாக நீங்கள் வியூ பாயிண்ட் ரசிச்சிட்டே போகலாம். Gustave Eiffel தான் மெயின் ஆர்கிடெக்ட். ஸ்டார்ட் பண்ணது வந்து twenty six January eighteen eighty செவனில். கட்டி முடிக்கிறதுக்கு two years two months and five days ஆச்சு. கம்ப்ளீட் பண்ணது வந்து thirty first March eighteen eighty நைனில். அந்த பீரியட்ல ஈபிள் டவர் தான் உலகத்திலேயே டாலஸ்ட் டவராக இருந்தது. அதனால உலக அதிசயங்கள் ஒன்றாகவும் இருந்தது. இப்போ most famous and most visited மான்யூமெண்ட்டாக இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட செவன் மில்லியன் விசிட்டர்ஸ் ஒரு வருஷத்துக்கு பார்க்க வராங்க. மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கிடெக்சர் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த ஸ்லைட்ல நான் கொடுத்துருக்கேன். இங்கே டிக்கெட்ஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. மெயினாக அப் டு செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஒரு ரேஞ்ச், தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஒரு ரேஞ்ச். செகண்ட் ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் போகிறதுக்கு ஒரு விலை தனியாக இருக்கும், எஸ்கலேட்டரில் போகிறதுக்கு தனி விலை. செக்யூரிட்டி செக் முடிச்சு தான் நீங்கள் உள்ளே போகணும். ஈவன் கார்டனுக்கு என்ட்ரி ஃப்ரீனாலும் இது வழியாக தான் நீங்கள் உள்ளே போகணும். ஸோ நாங்கள் செகண்ட் டைம் வந்தப்போ தான் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இதுதான் ஃப்ளோர் பிளான். எங்கே லிஃப்ட் இருக்குது, எங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது எல்லாம் பார்த்துக்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த Eiffel tower tour enjoy பண்ணுங்க. பேபிஸோட போகிறவங்க ஃபோல்டபுள் ப்ராம் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே உங்களுக்கு வந்து ப்ராமெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஆன்லைனில் புக் பண்ணி எஸ்கலேட்டரில் போகணுன்றவங்களுக்கான க்யூ. செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் நீங்கள் ஸ்டெப்ஸில் போகிறீங்கன்னா ஈஸ்ட் பில்லருக்கு போகணும்.
நாங்கள் வெஸ்ட் சைட் பில்லர் கிட்ட இருக்க லிஃப்ட் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணுற லிஃப்ட் இது. அப் டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் லிஃப்ட் ஹரிசான்டலாக மூவ் ஆகிறது உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். ஜஸ்ட் டிஸ்பிளேல எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காமிக்கிறாங்க. லிஃப்ட் பார்த்தீங்கன்னா டபுள் டெக்கர். நான் லிஃப்ட் ரைட் செப்பரேட் வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்க. செகண்ட் ஃப்ளோருக்கு லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கோம். போகிறப்ப ஒரு எதிர்பார்ப்போட தான் போகிறோம், அப்படி என்ன இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் டே டைமில் விசிட் பண்ணுறது. நைட் டைமில் ஃபுல்லாக மேக்ஸிமம் டார்க்காக இருக்கனால ஒன்றும் தெரியாது. ஸோ லிஃப்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ஆதிராவும் ரெடியாக இருக்காங்க. இங்கே வந்து ப்ராமில் வந்து அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்கள நாங்கள் கலட்டில் கொஞ்சம் க்ரௌடாக இருந்ததுனால. செகண்ட் ஃப்ளோரை வந்து அமேஸ்மெண்ட்கான ஒரு இடமா சொல்லுவாங்க. இந்த ஃப்ளோரில் மொத்தம் ரெண்டு டெக் இருக்குது. இப்போ நம்ம லோவர் டெக்கில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக வந்து ஃபென்ஸால் கவர் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் ஃப்ளோரோட ஏரியல் வியூ ஆல்ரெடி செப்பரேட் வீடியோவாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ தவறாமல் அதை பாருங்கள். இங்கே ஏரியல் வியூ மட்டும் இல்லை, இங்கே ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு விருப்பமானவங்களுக்கு வித்தியாசமாக அழகான கிஃப்ட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா ஸோ இங்கே இங்கே கண்டிப்பாக வாங்கலாம். ஐஃபில் டவர் ரிலேட்டடாக உள்ள பெண்டன், ஸ்டட் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே சில்வர் அண்ட் கோல்ட் பிளேட்டட். இந்த நேச்சுரல் ரோஸ் பற்றி சொல்லியே ஆகணும். இது ஒன்றும் இல்லைங்க, ஒரிஜினல் ரோஸை டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில் டிப் பண்ணி அப்படியே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு யூனிக்கான கிஃப்ட். இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணலாம். கீழே இருந்து பார்க்கறதுக்கு அந்த டவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மேலே போக போகிறோம். ஸோ இப்போ நாம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் அப்பர் டெக்கில் போயிட்டு அங்கேருந்து ஏரியல் வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இடங்களில் வந்து பேபிஸ் கூட்டிகிட்டு வரவங்க ஈஸியாக ஃபோல்டபுளான ப்ராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பர் டெக் வந்து கொஞ்சம் உள்ள இன்வெர்டாக ஆகி இருக்கும். நீங்கள் அங்கேருந்து பார்க்குறப்ப எந்த இந்த தடுப்பும் இல்லாமல் நீங்கள் அழகான ஃபுல் ஏரி வியூ வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான aerial view from second floor. எப்போதும் போல் மெமரிஸ்க்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஆதிரா மேலே வந்தோன்னா அவங்கள ப்ராம்லேருந்து எடுத்துகிட்டு அவங்களையும் கொஞ்சம் வியூஸ் காமிச்சோம். அங்கேருந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லோவர் டெக் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷனாக கட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஸ்டீலோட ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து டேரெக்டாகவே வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் வியூ முடிச்சுட்டு அடுத்தது வந்து நாங்கள் நேராக தேர்ட் ஃப்ளோர் போக போகிறோம். அதாவது ஐஃபில் டவரோட உச்சிக்கு போக போகிறோம். அதுக்கு வந்து செப்பரேட் லிஃப்ட் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் லாங் க்யூ இருக்கும். க்ரௌடான சமயங்களில் மினிமம் டூ ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து தனி டிக்கெட். ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் டிக்கெட் ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். இங்கே மாஸ்க் மேண்டேட்ரி. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி ப்ராம் மட்டும்தான் போகிற மாதிரி வழி இருக்கும். பெரிய ப்ராமுக்கெல்லாம் இங்கே வந்து ஈஸியாக உங்களுக்கு இருக்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
ஸோ மொத்தம் ஃபோர் டோர்ஸ் இருக்குது லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம லிஃப்ட்டில் வந்து மேலே டாப்புக்கு போகிறோம். போகிறப்பே வந்து உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வரும். எனக்கெல்லாம் வந்து லைட்டாக காதெல்லாம் அடைச்சிதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட லிஃப்ட்லேயே நீங்கள் அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ்டி செகண்ட்ஸ் ட்ராவல் பண்ணணும். மேலே போனோன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸில் கவர் ஆகிருக்கும். நீங்கள் அதில் தான் நீங்கள் வியூ பார்க்கணும். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த வியூ இருக்குன்னு. செகண்ட் ஃப்ளோருக்கும் தேர்ட் ஃப்ளோருக்கும் உங்களுக்கு கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்படியே அந்த ஒரு பிரெத் டேக்கிங் வியூன்னு சொல்லலாம் நம்ம. அந்த அளவுக்கு வாவ் ஃபீல் கொடுக்கும் நமக்கு. இதோட ஏரியல் வியூ நான் தனியாக போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே அந்த வியூ பார்த்துட்டு உங்கள் தலையை லைட்டாக லிஃப்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே வந்து உலகத்திலேயே top most famous monuments, buildings எல்லாமே ஐஃபில் டவரோட கம்பேர் பண்ணி எவ்வளோ மீட்டர் ஹைட் இருக்குன்னு உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அங்கங்கே கார்னரில் ஓல்டு ஃபோட்டோஸ், யார் யாரெல்லாம் ஃபேமஸ் பர்சன் விசிட் பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் எப்படி இருந்தது ஈஃபில் டவர், மக்கள் எப்படி பார்த்தாங்க, அது எல்லாமே உங்களுக்கு படங்களாக அங்கே வச்சுருப்பாங்க. அங்கேயே உங்களுக்கு சுவனீர் வேணும்னு நீங்கள் எடுத்துக்கலாம். த்ரீ யூரோக்கு வந்து உங்களுக்கு பேங்க் நோட்ஸ் மாதிரிலாம் தருவாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு மேலே அப்பர் டெக்குக்கு வர ஸ்டெப்ஸ் தான் இது. ஸோ அப்பர் டெக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபென்ஸில் கவர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். வித் ஓப்பன் ஏரில் நீங்கள் அழகான வியூ பாயிண்ட் பார்த்து ரசிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் மேலே ஈஃபில் டவர் உள்ள. இது வந்து டவரோட டாப் இருக்குல்ல, அதோட மாடல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறப்ப என்ன கலர் பெயிண்ட் இருந்ததோ அதே கலரில் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் இந்த இடம் தான், அந்த ஃபென்ஸ் கிட்ட. ஸோ ஃபுல் அண்ட் ஸ்பைரல் ஸ்டெப்ஸோட தான் அந்த காலத்தில் வச்சு தான் மேலே வந்து ஆண்டனாஸ் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிளாஸ் டோரில் இருந்தால் நம்ம வியூ பார்த்தோம். இப்போ மேலே நம்ம இங்கே நிற்கிறோம். ஸோ இது மெஷர்மெண்ட்ஸ் காமிக்கிறாங்க எங்கன்னு. இங்கேருந்து நீங்கள் பாரிஸ் சிட்டியோட அழகை பார்த்து ரசிக்கலாம். டெலஸ்கோப் வச்சும் நீங்கள் அழகாக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மான்யூமெண்ட், தெரிஞ்ச மான்யூமெண்ட்லாம் இங்கேருந்து நீங்கள் அழகாக ஜூம் பண்ணி பார்க்கலாம். மேலே பாருங்கள் ஆண்டனாஸ் இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஐஃபில் டவரை டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் டிஸ்மேண்டில் பண்ணலான்ற பிளானில் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த டவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு வந்து குஸ்தாவ் ஐஃபில் ஓட ப்ரில்லியன்ட் பிளான்னு சொல்லலாம். ஏன்னா அவர் டாப்பில் வந்து ஆண்டனாஸ் வச்சுருக்காரு வயர்லெஸ் ப்ராட்காஸ்டிங்காக. இப்போ கரண்ட்லி ஒன் டுவெண்ட்டி ஆண்டனாஸ் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் டிவி சேனல்ஸும் தேர்ட்டி டூ ரேடியோ ஸ்டே ஸ்டேஷன்ஸும் இங்கேருந்து ப்ராட்காஸ்ட் ஆகுது. ஸோ எந்தெந்த பீரியடில் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. கீழே உங்களுக்கு இங்கிலீஷில் மென்ஷன் ஆகிருக்கு. இது வந்து குஸ்தாவ் ஐஃபிலோட ஆஃபீஸ். கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறப்ப எப்படி இருந்தோ அதே கண்டிஷன் இப்போவும் இருக்குது.
பப்ளிக் என்ட்ரி ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருக்கு. நீங்கள் கிளாஸ் வழியாக உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து குஸ்தாவ் ஐஃபிலோட டாட்டர் கிளார் இருக்காங்க. அப்புறம் அங் அந்த சைடு பார்த்தீங்கன்னா குஸ்தாவ் ஐஃபிலும் ஃபேமஸ் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் தாமஸ் எடிசனும் உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி தத்ரூபமாக வேக்ஸால செஞ்ச சிலைகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்ன சீனுனா, எடிசன் வந்து ஐஃபிலுக்கு வந்து அவரோட எம் டைப் ஃபோனோகிராஃபியை வந்து கிஃப்ட் பண்ணுற மாதிரி உள்ள சீன் தான் இது. நான் ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஃபேமஸான மான்யூமெண்ட் இடங்களை வந்து ஜூம் பண்ணி நான் பார்த்துட்ருக்கேன். நைட் டைமில் ஒரு அழகுனா டே டைமில் அதை விட தனி அழகு. ஏன்னா டே டைமில் தான் என்னென்ன இடங்கள்னு நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ நைட் டைமில் வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்ஸ் எஃபெக்டோட தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ டே டைமில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், இங்கே சாம்பைன் ஷாப் ஒன்று இருக்குது. உங்களுக்கு விருப்பம்னா ட்ரை பண்ணலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட டன்ஸ் ஆஃப் அயனுக்கு மேலே நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃபீட் ஹைட்டில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. ஃப்ரண்ட்ல பாரிஸ் சிட்டியோட அழகான ஏரியல் வியூ. அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு விருப்பமானவங்களோட சாம்பைன் இல்லை ஈவன் பச்சை தண்ணி வாங்கி குடிச்சா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். மேலே ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது உங்களோட கன்வீனியன்ஸ்க்காக. இப்போ நம்ம கீழே இறங்குறோம். டாப் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இப்போ செகண்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்க போகிறோம். செகண்ட் ஃப்ளோர் அண்ட் டாப் அந்த சம்மிட்டில் வியூஸ் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆன உடனே எனக்கு என்ன பர்சனலாக ஃபீல் ஆச்சுன்னா, நம்ம வீட்டு மாடியிலேருந்து கீழே வியூ பார்க்குற மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பிரெத் டேக்கிங் வியூ பார்த்துட்டு இங்கே கீழே பார்க்குறப்ப எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் லெஷராக ஃப்ரீயாக க்ரௌட் இல்லாத டைமில் வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு செகண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு அப்புறம் தேர்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அந்த வியூவோட டிஃப்ரென்ஸ் அழகாக உங்களுக்கு ஃபீல் கொடுக்கும். இங்கே பாருங்க, எல்லாம் ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டு இருக்காங்க. இந்த ஐஃபில் டவருக்கு டோட்டலாக thousand six hundred and sixty five steps இருக்குது. அப் டு செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ் செவன்ட்டி ஃபோர் ஸ்டெப்ஸ் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து ஸ்டெப்ஸ் ஆக்சஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்லி லிஃப்ட்டில் மட்டும்தான் வர முடியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த கிளாஸ் ஃப்ளோரில் நீங்கள் வாக் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிளாஸில் கவர் பண்ணியிருப்பாங்க சேஃப்டிக்கு. இங்கேருந்து அழகான பெனரோமிக் வியூஸ் நீங்கள் பார்க்கலாம். ஆதிரா ஃபஸ்ட்டு இறக்குன உடனே அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரில் அவங்கள சுத்தமாக கீழே ஃப்ளோரில் நாங்கள் நடக்கவே விடலை. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. ஸோ இங்கே full and full restaurant shops எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஆதிராவும் நானும் கொஞ்சம் இங்கே வந்து பிரேக் எடுத்துக்கிட்டோம். அவங்கள கொஞ்சம் விளையாட விட்டுட்டு ஃப்ரீயாக, ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தோம் ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் கூட பய நினச்சேன் அவங்களுக்கு கிளாஸ் ஃப்ளோரில் நடக்க பயப்படுவாங்கன்னு. ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மெமரிஸ்க்கு வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம்.
அந்த பில்லர் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அந்த ஒரு பில்லர் மட்டும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வழியாக தான் நம்ம இறங்கி நம்ம கீழே போக போகிறோம். அங்கே ரெட் கலரில் தூர் ஐஃபில்னு எழுதியிருக்கு. ஸோ அங்கே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு டென் மினிட்ஸ்க்கு வந்து ஐஃபில் டவர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபினிஷ் பண்ண வரைக்கும் டீட்டெயில்ஸாக வித் இயர்ஸோட உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சின்ன வீடியோவாக காமிச்சிருப்பாங்க. இதை நான் ரெக்கார்ட் பண்ணி தனி வீடியோவாக போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அது என்னது? அது என்னது?
குஸ்தாவ் ஐஃபில் அந்த காலத்தில் இந்த ஸ்பைரல் ஸ்டார்கேஸை யூஸ் பண்ணி தான் டவரோட டாப்புக்கு போயிருக்காரு. அந்த மினியேச்சரில் கூட அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு. இங்குள்ள ரெஸ்டாரண்ட்ஸில் நீங்கள் ஃபுட் ட்ரை பண்ணலாம். இந்த பெரிய பெரிய பேரெல்லாம் வந்து ஒயின் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பார்க்குற வந்து ஸ்டெப்ஸில் எல்லோரும் ஏறி போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெக் இருக்கும். அப்பர் டெக்லேருந்து கொஞ்சம் டிஸ் இன்வெர்டாக இருக்கும், நீங்கள் அங்கேருந்து வியூ பார்க்கலாம். லோவர் டெக்லேயும் வந்து நீங்கள் இறங்கி பார்க்கலாம். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஃபென்ஸ் போட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. அதனால் வியூஸ் வந்து உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் தான் ஃபென்ஸ் இல்லாமல் நீங்கள் அப்பர் டெக்லேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதை விட்டால் ஏரியல் வியூ டாப்பில். ஐஃபில் டவரை எவ்ரி செவன் இயர்ஸ்க்கு வந்து பெயிண்ட் பண்ணுவாங்களாம். கிட்டத்தட்ட சிக்ஸ்டி டன்ஸ் ஆஃப் பெயிண்ட் தேவைப்படுது. இதை வந்து சஜஸ்ட் பண்ணதே வந்து குஸ்தாவ் ஐஃபில் தான். ப்ரௌன் ஷேட் தான் பெயிண்ட் பண்ணுவாங்க. டார்க்கஸ்ட் ஷேட் வந்து பாட்டம்லையும் லைட்டஸ்ட் ஷேட் வந்து டாப்லையும். எந்தெந்த இயரில் என்னென்ன கலர் ஷேட்ஸ் அடிச்சிருக்காங்கன்னு தான் இந்த வீடியோ டிஸ்பிளேல இருக்கு. மெயின் வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்ஸ். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் லைட் பல்ப்ஸ் இருக்கு. நைட் டைம்ல அழகா இருக்கும் லைட் எஃபெக்ட்ஸோட. லைட் ரேஸ் கிட்டத்தட்ட எயிட்டி கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, எவ்ரி ஒன் ஹவர் உங்களுக்கு ஸ்பார்க்லிங் லைட்ஸ் வரும். அது கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் இருக்கும். இது வந்து Gustave Eiffel room, fully equipped. Business ஈவெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஹையர் பண்ணிக்கலாம். கீழே லிஃப்டில் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் உங்களுக்கு ஐஃபில் டவருக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு காமிச்சோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பாருங்க எவ்வளோ அழகா பிரம்மாண்டமாக நூற்றாண்டுகளை கடந்து இந்த அயன் லேடி பாரிஸ்க்கு அழகு கொடுத்துட்ருக்காங்கன்னு. சும்மாவா ஏழாயிரத்தி முந்நூறு டன்ஸ் ஆஃப் அயனை வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. ஃப்ரெஞ்சில் லா தாம் து ஃபெர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் கார்டன் வழியாக வெளியே போயிட்டுருக்கோம். போகிறப்ப இந்த அழகான கார்டன் வந்து உங்களை கண்களை ஈர்க்கும். ஸோ நீங்கள் விருப்பம்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் இங்கே எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குன்னு தனி இடம் ஒன்று இருக்குது. நான் அங்கே உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ரெண்டு சைடும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனியாக இருக்கும். ரொம்ப அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த அளவுக்கு ஸ்டீல் இரும்பாக பார்த்தோமோ இங்கே அந்தளவுக்கு பசுமையாக இருக்கும். இப்போ வந்து நான் சொன்ன அந்த ஃபோட்டோ எடுக்கிற இடம் இதுதான். ஸோ ஆத்ராவை இங்கே உட்கார வச்சுருக்கோம். இங்கேருந்து நீங்கள் அழகான ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் நீங்கள் அழகாக பண்ணலாம். இங்கே இங்கே ஃபுல்லாக வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். இதுக்கு வந்து டிக்கெட்லாம் கிடையாது. நீங்கள் உள்ளே வரலாம். இங்கே கொஞ்ச நேரம் நாங்கள் ஆதிராவோட விளையாண்டுட்டு கொஞ்சம் இங்கே வியூஸ் பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்புனோம்.
ஸோ இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த பிரம்மாண்டமாக அந்த அயன் லேடி வந்து ரொம்ப அழகாக நமக்கு வித் க்ரீனரிஸோட பார்க்குறப்ப இது ஒரு தனி லுக், தனி அழகு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தான் நம்ம பார்த்தது. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு டெக் இருக்க மாதிரி. இந்த டாப்பில் தான் லிஃப்ட்டில் நம்ம ஒன் மினிட் போனது. மேலே ஆண்டனாஸ் இருக்குது. ஸோ இப்போ நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஈபிள் டவர் விசிட் பண்ண வந்தீங்கன்னா நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரலாம், உள்ளே என்னென்ன பார்க்கலாம், எந்தளவு உங்களுக்கு வியூ பாயிண்ட் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். போன டைம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் இது. இப்போ நாங்கள் ரிட்டன் போயிட்டுருக்கோம். போகிறப்பே வந்து அந்த அயன் லேடி வந்து எங்களுக்கு பாய் பாய் சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த பிரிட்ஜ் வந்து நிறைய ஷூட்டிங் எடுத்த இடம். இங்கே இது கூட ஒரு வியூ பாயிண்ட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபேமஸ் ஹாலிவுட் ஃபிலிம்ஸ், நிறைய ஃபிலிம்ஸ் வந்து இங்கே ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஐஃபில் டவரோட அழகோடு சேர்ந்து எடுக்கிறதுக்காக இங்கே வந்து எடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணணுன்னா இங்கே வந்து நல்லா பண்ணலாம்.
இவ்வளோதாங்க Eiffel tour tour முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.